Thirumavalavan என்ன செய்கிறார்? ரெண்டு சீட்டுக்காக போய் அங்கே நிற்கிறார். அது எங்க விருப்பம், நாங்கள் முடிவு செய்கிறோம். எத்தனை இடங்கள் தேவை என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம். நீ யார், எந்த கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம். எங்களை பற்றிய மதிப்பீடு எங்களுக்கு தெரியும். எங்களுடைய அரசியல் நகர்வுகளை நாங்கள் தான் தீர்மானிக்க முடியும். யாரோ உணர்ச்சி வயப்படுவதற்காக தீர்மானிக்க முடியாது. ரெண்டு சீட்டுக்காக இங்கே ஏன் நிற்க வேண்டும், இருபது சீட்டு எடப்பாடி தருவார்கள் என்று யூடியூபிலே பேசுகிறார்கள். உங்களுக்கு ஏதாவது மண்டையிலே இருக்கிறதா? இருபது சீட்டு கிடைக்கும் என்றால் நான் அங்கேதானே போக வேண்டும். இடம்தான் முக்கியம், பதவிதான் முக்கியம், பவிசுதான் முக்கியம், பொருளாதாரம் தான் முக்கியம், அதிகாரம் அதுதான் முக்கியம் என்று நான் முடிவெடுப்பதாக இருந்தால் ரெண்டு வேணான்ட்டு இருபதுக்கு போகணும். நான் ஏன் போகல? ஏன் போகவில்லை? யார் என்னை தடுப்பது? யார் என்னை கட்டாயப்படுத்துவது போகக்கூடாது என்று? அப்படி யாரும் செய்ய முடியாது. அதுதான் பிரச்சனை. யாராலும் வளைக்க முடியாது, யாராலும் விலை பேச முடியாது, யாராலும் மதிப்பீடு செய்யவும் முடியாது. அதுதான் அந்த பிரச்சனை. நீங்க நினைக்கிற சராசரி நபர்கள் அல்ல நாங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இடதுசாரிகள் இயக்க இயக்கங்களோடும் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் வேறொன்றும் இல்லை, நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள், பெரியாரின் பிள்ளைகள் என்கிற அந்த வளர்ப்பு முறைதான், அந்த கருத்தியல் தான் காரணம், வேறொன்றும் இல்லை. எனது அருமை தோழர்களே, பிறந்த நாள் செய்தியாக நான் சொல்ல விரும்புவது, இந்திய அரசியலையே மதசார்பு சக்திகள் ஒரு புறம், மதசார்பற்ற சக்திகள் இன்னொரு புறம் என்று நாம் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது. இன்னும் இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது. வெறும் கட்சி கூட்டணி என்று அல்ல, இது திமுக கூட்டணி, இது அதிமுக கூட்டணி என்றல்ல, இது மதசார்பு கூட்டணி, இது மதசார்பற்ற கூட்டணி. இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கிற முக்கியமான அரசியல். அப்போதுதான் அவர்களை தனிமைப்படுத்த முடியும். எண்ணற்ற பல முரண்பாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் செக்யூலரிசம் என்கிற அந்த கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த கோட்பாடு.